Praise the Lord. இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
சங்கீதம் நூற்றி மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம். கர்த்தர் உருக்கமும் இரக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, சேனைகளின் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிரியமான பிள்ளைகளாய் அவருடைய வார்த்தையின்படி கீழ்ப்படிந்து அவருடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் நியாயங்களையும் உத்தமமாய் கைக்கொண்டு நடக்கும் அவருடைய பிள்ளைகள் மீது அவர் உருக்கமும் இரக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் பேரன்பும் உள்ள தேவனாயிருக்கிறார். அவரை மட்டும் நம்பி ஜீவிக்கின்ற அவருடைய பிள்ளைகளை அவர் எல்லாவற்றிலும் எல்லா சூழ்நிலையிலும் மேன்மையான ஆசீர்வாதத்தை தந்து கிருபையாய் வழிநடத்துவார். நாம் அனைவரும் அவருக்கு சாட்சியாய் வாழ்ந்து அவருடைய மகா பரிசுத்தமுள்ள நாமம் மகிமைப்படும்படி நடந்து கொள்வோமாக. தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.